வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். ஒரு மிகப்பெரிய கனவுகளும் திட்டங்களும் கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அந்த கனவுகள் திட்டங்கள் உங்களுக்குள்ளே இருக்கும் பொழுது உங்களுடைய கனவுகள் திட்டத்துக்கு மாறாகத்தான் இந்த பூமியில வந்து சில காரியங்கள் செயல்படும். அப்படி செயல்படும் போது நமக்கே சில நேரங்கள் வந்து ஒரு டவுட் வந்துடும், ஒரு பயம் வந்துடும், அதிர்ச்சி வந்துடும், குழப்பம் வந்துடும். என்னது நம்முடைய கனவு திட்டங்கள்லாம் இப்படி இருக்கிறது, லைஃப் வந்து வேற மாதிரி போயிட்டு இருக்கு. நான் சொல்றேன் பாருங்க, நம்பிக்கை விசுவாசம் என்பது தேவன் மேல இருக்கிற நம்பிக்கை விசுவாசம் என்னென்றால் உங்களுடைய கனவுகள் திட்டத்துக்கு ஆப்போசிட்டாக எல்லா விதத்திலையும் இந்த உலகம் உங்களை மூவ் பண்ணி கொண்டு போயிருக்கலாம். உங்க வாழ்க்கையை கடந்து போகலாம். ஒருபோதும் நீங்க கவலைப்படாதீங்க, திங்க் பண்ணாதீங்க, எதையும் யோசிக்காதீங்க. உங்கள் கனவுகள் திட்டத்துக்கு மட்டும் உதவி செய்ய முடியாகத்தான் கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். உங்களுடைய கனவுகள் திட்டங்கள் வந்து சூழ்நிலைகள் வேறு விதங்களை கொண்டு போகலாம். ஆனா கர்த்தர் எல்லாத்தையும் அதை திருப்பி கொண்டு வந்து இந்த பூமியில உங்களை குறித்துண்டான கனவுகள் திட்டங்கள் எது நிறைவேற வேண்டும் என்று உங்களுக்குள் அந்த கனவு திட்டத்தை கொடுத்தாரும் அந்த கனவு திட்டத்தை அவர் நிறைவேற்றி முடிப்பார். இதை தான் யாக்கோபு சொல்றார், நான் உனக்கு சொன்னது செய்து முடிக்கிற வரைக்கும் நான் உன்னை கைவிட மாட்டேன். எல்லா திட்டங்களும் கனவுகளும் நினைவுமாக தரிசனமாக யாக்கோபு கொடுத்தார். அதே தேவன் தான் உங்களுக்குள்ளாக கனவுகளும் திட்டங்களும் நிறைய கொடுத்திருக்கிறார். நிச்சயம் நிறைவேறும். சூழ்நிலை கண்டு சோர்ந்து போகாதீங்க, பயப்படாதீங்க, சந்தேகம் கொள்ளாதீங்க. எல்லாவற்றையும் உங்களுக்காக யாவை செய்து முடிக்கிற ஆண்டவர் உங்க பட்சத்தில் இருக்கிறார். அதன் பிறகு என்ன, எல்லாமே டிஃப்ரெண்டாக ஒரு மாற்றமாக இந்த உலகத்தில் தென்படும். அப்படி பெரிய மாற்றம் உண்டாகும் போது நீங்க எந்த நிலைமையில் இருப்பீங்க என்றால் ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி பெரிய பாளையா.